கங்கையின் மைந்தரான பீஷ்மரை நினைவு கொள்ளும் வகையில கடைபிடிக்கும் தினம்தான் பீஷ்மாஷ்டமி தினம். பீஷ்மாஷ்டமி தினம் எதுக்காக கடைபிடிக்கிறாங்க அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். மனிதர்கள் யாரும் பெற முடியாத விரும்பிய நேரத்துல விரும்பியபடி மரணம் ஏற்படக்கூடிய வரத்தை பீஷ்மர் பெற்றிருந்தார். பாரத போரின் பத்தாவது நாள்ல பீஷ்மர் அம்பு படுக்கையில விழுந்தப்போ உத்தராயண புண்ணிய காலத்துல மரணத்தை சந்திக்க வேண்டும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தார். ஆனாலும் அவர் நினைச்சபடி உத்தராயண புண்ணிய காலம் பிறந்தும் மரணம் ஏற்படல. அதனால பீஷ்மர் மன வருத்தத்துல இருந்தப்ப அங்கு வந்த வேதவியாசரிடம், நான் என்ன பாவம் செஞ்சேன், எதனால இன்னும் நான் வந்து சாகாம உயிரோட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மர் ரொம்ப வருந்தி கேட்டிருக்காரு. அதுக்கு வியாசர் பதில் சொல்லும் பொழுது, பாண்டவர்களுக்கும் பாஞ்சாலிக்கும் துரியோதனன் அவையில நடந்த கொடுமையை தவறு அப்படின்னு தெரிஞ்சும் நீ தடுக்காததன் விளைவே இந்த தண்டனை அப்படின்னு சொன்னாரு. வேத வியாசர் கூறிய உண்மை புரிஞ்சதும் வேதனை அடைந்த பீஷ்மர் அதுக்கு என்ன பிராயச்சித்தம் செய்யறது அப்படின்னு கேட்டாரு. பீஷ்மா, உன்னுடைய பாவங்களை பொசுக்கும் ஆற்றல் சூரியனுக்கு மட்டுமே இருக்கு. அதனால சூரியனுக்கு உகந்த எருக்க இலைகளை கொண்டு உன்னுடைய உடல் மீது வச்ச அப்படின்னா அது வந்து உன்னை வந்து புனிதப்படுத்தும் அப்படின்னு சொன்னார். அவரும் அதே மாதிரி செஞ்சார். அதுக்கப்புறம் மன நிம்மதி அடைந்த பீஷ்மர் உடல்ல இருந்த வேதனைகள் அகன்று தியானத்துல இருந்தபடியே ரதசப்தமிக்கு அடுத்த அஷ்டமி தினத்தன்று முக்தி அடைஞ்சாரு. அப்படி பீஷ்மர் முக்தி அடைந்த தினம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல புனித நீர்நிலைகள்ல பீஷ்மருக்கான தர்ப்பணமும் முன்னோர்களுக்கான பித்ரு பூஜையும் செஞ்சோம் அப்படின்னா சுகமான வாழ்வு கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையா இப்பவும் இருந்துகிட்டு இருக்கு.